சோமவார பிரதோஷம் என்பது திங்கட்கிழமை வரும் பிரதோஷ நாளாகும் இது சிவ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது இந்த நாளில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டால் அனைத்து பாவங்களும் தோஷங்களும் நீங்கி வளம் பெருகும் என்பது நம்பிக்கை சோமவார பிரதோஷ விரதம் அனைத்து விதமான பாவங்களையும் போக்கவல்லது என நம்பப்படுகிறது இந்த வழிபாடு செல்வவளத்தை பெருக்கும் என்று கருதப்படுகிறது பிரதோஷ விரதம் மற்றும் சோமவார விரதங்கள் இரண்டும் இணைந்து வருவதால் இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவது மிகவும் விசேஷமானதாகும் அதிகாலையில் எழுந்து நீராடி சிவனை வழிபட்டு மாலை பிரதோஷ நேரத்தில் பூஜை செய்ய வேண்டும் சிவபெருமானுக்கு பால் தயிர் நெய் தேன் போன்ற அபிஷேகப் பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும் சோமவாரத்தில் சோமன் என்பது பார்வதியோடு சேர்ந்திருக்கும் சிவபெருமானைக் குறிக்கிறது இந்த நாளில் சிவனை மனமுருகி வழிபடுவது சிறப்பு